சீனு மாயா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகாலிங்கம் பத்மா ரெண்டு பேருமா சேர்ந்து பெரிய திட்டம் போடுறாங்க. அதில் சாருவும் கலந்துக்கிறாங்க. சீனு எப்படியோ எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா எனக்கு அது போதுங்கிறாங்க சாரு. சீனு நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி பார்க்குறோம். இடையில அந்த மாப்பிள்ளை காணாத போயிட்டான்னு சீனுவை உட்கார வச்சு உன் கழுத்தில் தாலியை கட்டிடுறோம்.
அப்புறம்
நாம நினைச்சதுதான் எல்லாம் நடக்கும், நீ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்கிறாங்க பத்மா.
என்னமோ
அத்தை நீங்களும் இப்படியே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் சீனு மாமா இதுக்கு ஒத்துக்கு வரான்னு தான் தெரியலைங்கிறாங்க. எல்லாம் ஒத்துக்குவான், சொல்கிற விதத்தில் சொல்லி எப்படியோ நான் உன் கழுத்தில் தாலி கட்ட வைக்க போறேன் பாருங்கிறாங்க பத்மா. மாயா தான் தடையா இருக்கா, எந்த ஒரு பிளான் போட்டாலும் அதை தட்டி விட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கா, என்ன பண்றதுங்கிறாங்க மகாலிங்கம். சமந்தி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த மாயாவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அவளுக்கு எப்படி பெரிய செக் வைக்கிறேன்னு மட்டும் பாருங்கிறாங்க பத்மா. அப்படியே சமந்தி எப்படியோ என் பொண்ணுக்கு உங்க பையனை கல்யாணம் பண்ணி வச்சு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா அதுவே எனக்கு போதுங்கிறாங்க மகாலிங்கம். கவலைப்படாதீங்க சமந்தி, நான் போட்டிருக்கிற பிளான்ல நிச்சயமா இந்த தடவை சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடக்கும் பாருங்கிறாங்க. நீங்க சொல்றீங்க, ஆனா என்ன திட்டம் போட்டிருக்கிறீங்கன்னு என்கிட்ட சொன்னா எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்குமல்லன்னு கேக்குறாங்க மகாலிங்கம். அது ஒண்ணும் இல்லைங்க சமந்தி, மாயாவுக்கு அவங்க பெரியமானா ரொம்ப உசுறு. அதாவது எங்க அண்ணி ஜானகி மேல அவ ரொம்ப பாசமா இருப்பாள்ல, எங்க அண்ணியை கடத்திக்கிட்டு போய் வச்சுட்டா அவ பொட்டாட்டு நம்ம வழிக்கு வந்துதானே ஆகணுங்கிறாங்க பத்மா.
தனா இந்த
இந்த விஷயத்தையெல்லாம் கேட்டுட்டு மாயா கிட்ட சொல்றாங்க. மாயா இங்க பாரு தனா, நீ ஒன்றும் பயப்படாத, எப்படி பார்த்தாலும் நாம தான் ஜெயிக்க போறோம், அவங்க மறுபடியும் தலை குனிஞ்சு நிக்கத்தான் போறாங்க, நீ வேணாலும் பாருங்கிறாங்க. என்னமோ மாயா நீ தைரியமா இருக்க, ஆனா எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க தனா. நீ ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கேன்ல, கவலைப்படாதேன்னு சொல்றாங்க மாயா. சரி நீ என்ன திட்டம் போட்டு வச்சிருக்கேன்னு கேக்குறாங்க தனா. நான் சொல்றதை விட செய்யும் போது நீ பாருங்கிறாங்க. சாருவை பொண்ணு பாக்குறதுக்காக 3 பேர் வராங்க. 3 பேர்த்தையும் கடத்தி கொண்டு கட்டி போட்டு வச்சிருக்காங்க மாயா. இதை பாருங்க, நீங்க தான் மாப்பிள்ளைன்னு எங்க பெரியப்பாவும் உங்களை நம்பிட்டாங்க. ஆனா பத்மா அத்தை உங்களை நடிப்புக்காக தான் கூப்பிட்டுருக்காங்க, அடுத்தது என்ன செய்ய போறாங்கன்னு அவங்களே கூப்பிட்டு சொல்லுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் போட்டுக்கலாங்கிறாங்க மாயா. சரிம்மா, எங்களுக்கு அந்த பொண்ணு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எங்களை விட்டா போதுங்கிறாங்க. சரிங்க, இந்த கேம்ல நீங்க கொஞ்சம் தூரம் விளையாடுங்க, அதுக்கப்புறமா நான் உங்களை விட்டுறேங்கிறாங்க மாயா. தனா அடே அப்பா, இவ்வளவு சதிகார வேலைத்தனம் பண்றாங்களா எங்க பத்மா அத்தை.
சரி அடுத்து
அடுத்தது என்ன பண்ணலான்னு மாயா கிட்ட கேக்குறாங்க. இதை பாரு தானா, அத்தை ஃபோன் பண்ணி பேசுற வரைக்கும் இவங்களை யாரையும் நம்ம வெளியில விடக்கூடாது, நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கணுங்கிறாங்க மாயா.
இவங்க
சரி விடு நான் பாத்துக்கிறேங்கிறாங்க தனா.
வீட்டுக்கு
வீட்டுக்கு வந்த மாயா எதுவுமே தெரியாத மாதிரி சாரு கிட்ட கேக்குறாங்க. என்ன சாரு, உன்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரதா கேள்விப்பட்டேன், இந்த கல்யாணம் உறுதி ஆயிடுச்சு போல இருக்கு, சரி இனிமேலாவது நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இரு, அதான் எனக்கு வேணுங்கிறாங்க. ஆமா மாயா, செய்யறது நானும் சீனு மாமாவுக்காக இவ்வளவு நாளாக காத்திருந்தேன், ஆனால் நிச்சயமா சீனு மாமா எனக்கு கிடைக்க மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் நானும் வேற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கலான்னு சம்மதம் சொல்லிட்டேங்கிறாங்க.
என்ன
ஆமா சாரு, அதான் கெட்டிக்காரத்தனங்கிறாங்க மாயா.
ஓஹோ
ஓ நீயே எனக்கு ஐடியா கொடுக்குறியா, இருடி இரு, சீனு மாமா தான் என் கழுத்துல தாலி கட்ட போறாங்க, சீனு மாமா தான் என் புருஷன், சீனு மாமாவை நான் விட போறதா இல்லை, நானும் சீனு மாமாவும் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷன் பொண்டாட்டியா வாழ போறேன், உனக்கு பெரிய ஆப்பா வைக்க போறேன் பாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சாரு.
பெரிய
ஆனா ஒண்ணு சாரு, உனக்கு மட்டும் கண்ணு தெரிஞ்சிருந்தா உனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளையா அமைஞ்சிருக்காரா இல்லையான்னு நீ தெரிஞ்சுக்கலாம், ஆனா பாவம் உனக்கு தான் கண்ணு தெரியாதே, எப்படி இருப்பாரோ என்னமோன்னு உன் மனசுக்குள்ள கவலையா இருக்குமல்லங்கிறாங்க.
அவர் ஏ
என்னடி பேச்சு பேசிட்டு இருக்க, சாருக்கு பிடிச்ச மாதிரி தான் மாப்பிள்ளை நான் பார்ப்பேன், நான் என்ன சொல்றேனோ அதை தான் சாரு கேட்பாங்கிறாங்க பத்மா.
பத்மா
சொன்னதையெல்லாம் கேட்டு மாயா சிரிக்கிறாங்க. என்னடி சிரிக்கிற, நான் சொல்றது உனக்கு சிரிப்பா இருக்குதாங்கிறாங்க.
அது இல்லத்த ஒன்றும் இல்லை, நீங்கள் சொன்னதை நினச்சி நான் சிரிச்சேங்கிறாங்க. என்ன செய்யறது, போதா காலம். சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணத்தை பண்ணி என் மருமகளாய்க்கலான்னு ஆசைப்பட்டேன், அதுதான் நடக்காம போச்சே. அந்த ஆசை கனவுகளை எல்லாமே சுக்கு நூறா நொறுக்கி தள்ளுறதுக்கு தான் நீ வந்து சேர்ந்துட்டியே. இதுக்கப்புறம் உன்னை விரட்டவும் முடியல, என் பையனே வேண்டான்னு வெறுத்தாலும் நீ போகவும் மாட்டேங்கிற, வேற வழி இல்லை. அதனால சாருவுக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு நான் முடிவு பண்ணிட்டேங்கிறாங்க பத்மா. அத்தை இப்பதான் என்ன கெட்டு போச்சு, சீனுக்கும் சாருவுக்குமே கல்யாணத்தை பண்ணி வைங்கத்த, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைங்கிறாங்க மாயா. இதை கேட்டதும் அங்கிருந்த எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா, நீயே சொல்றியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா ஆமாங்க, சீனு சாரு கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டா தாராளமா கல்யாணம் பண்ணி வைங்கிறாங்க மாயா. இதை கேட்டதும் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பத்மாவுக்கு உள் மனசுல அப்படியே குறுகுறுங்குது. ஒருவேளை நம்ம பேசுறதெல்லாம் இவ கேட்டிருப்பாளான்னு யோசிக்கிறாங்க.
நாம
என்ன திட்டம் போட்டோமோ அதை அப்படியே கண்ணுல கண்ட மாதிரி கேட்ட மாதிரி சொல்றாளே, ஒருவேளை கேட்டிருப்பாளான்னு சந்தேகப்படுறாங்க பத்மா. என்ன அத்தை, உண்மையிலுமே சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னான்னு நீங்க நினைச்சீங்களா? அது மட்டும் இந்த ஜென்மத்துல நடக்காதுங்கிறாங்க மாயா.
இவளை
எப்படியாவது திசை திருப்பி விடணும்னு நினைச்சுக்கிட்டு சாரு மாயா கிட்ட சொல்றாங்க, இதை பார் மாயா, சீனு மாமா எனக்கு கிடைக்க மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களோட தான் வாழ்வேன்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறமா நான் சீனு மாமா நினைச்சிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏத்துக்கிட்டு வரவங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சந்தோஷமா வாழ போறேங்கிறாங்க சாரு.
இன்னமும்
சீனு மாமாவை நினைச்சிட்டு இருந்தா அது உனக்கு எனக்கும் தான் பிரச்சனை, தேவையில்லாம நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை? அதனாலதான் இந்த மாப்பிள்ளையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டேன். மாப்பிள்ளை எப்படி இருந்தாலும் சரி நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேங்கிறாங்க சாரு. அத்தை பார்வதி சித்தியெல்லாம் பார்த்து எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு வைப்பாங்க, அதனால நானும் சரின்னு சம்மதிக்கிறேங்கிறாங்க. ஆமாம்மா, அத்தை உனக்கு எப்பவுமே நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு வைப்பாங்க, அதுல எந்த சந்தேகம் இல்லைங்கிறாங்க மாயா. மாயா அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா சாரு ஓடி வந்து பத்மா கிட்ட கேட்குறாங்க, அத்தை இவ ஏதோ உள்ளர்த்த வச்சு பேசுற மாதிரியே இருக்கே, அவர் வேலை உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்குமா? நாம போட்ட திட்டம் ஏதாவது இவளுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு கேட்குறாங்க. அப்படி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லையே சாரு. சரி விடு, அவ என்ன திட்டம் போட்டாலும் சரி நாம நினைச்சதுதான் நடக்க போகுது சாரு, நீ தைரியமா இரு, கல்யாண பொண்ணு கலையா சந்தோஷமா இரு சாருங்கிறாங்க பத்மா.
ஆனா
நம்ம எச்சரிக்கையா தான் இருக்கணும், இவ ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுக்கத்தான் பாப்பா, நாம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறாங்க பத்மா. இப்போ ஃபோன் அடிக்குது. ஜானகி தான் ஃபோன் பண்றாங்க, அண்ணி தான் ஃபோன் பண்றாங்க. இரு எதுவும் தெரியாத மாதிரி பேசலான்னு சொல்லி பத்மா, அண்ணி என்ன கோயிலுக்கு போயிட்டீங்களா, எப்போ வர போறீங்கன்னு கேட்குறாங்க. அன்னைக்கு நான் வரதுக்கு 2 நாள் ஆகும், நம்ம எல்லாருமே சேர்ந்து போகலான்னு தான் நான் நினைச்சேன். என்ன செய்யறது, எல்லாரும் சேர்ந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால தான் நான் மட்டும் வந்தேன்.
நான் இங்க
கோயிலுக்கு வந்துட்டேன், அதை சொல்றதுக்காகத்தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேங்கிறாங்க. கோயிலுக்கு வந்துட்டேன், திரும்பி வர 2 நாள் ஆகும், இந்த பரிகார பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு நான் வந்துடுறேன், நீ வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுன்னு சொல்கிறாங்க ஜானகி. சரிங்க நீ நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு பத்மா ஃபோனை வைக்கிறாங்க. பத்மா ஃபோனை வச்சதும் யோசிக்கிறாங்க, இந்த மாயா இங்க இருந்தா தானே சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. மாயா இங்க இருந்தான்னா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காது, அதனால இவங்களை இங்கிருந்து எங்கேயாவது அனுப்பணும், என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு வராங்க பத்மா. அத்தை போன்ல யாரு ஏன் பேசிட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு சாரு கேட்குறாங்க. சாரு, உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்கணும்னா அந்த மாயா இங்க இருக்கக்கூடாது சாரு. அண்ணி தான் போன்ல பேசினாங்க, அண்ணி கோயிலேருந்து வர்றதுக்கு இன்னும் 2 நாள் ஆகுமா. மாயாவுக்கு அண்ணின்னா ரொம்ப உயிரல்லவா, அந்த மாயாவும் அவங்க கூட போயிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனா அவ போகாம இங்கேயே இருக்கிறதா நம்மளுக்கு இடைஞ்சலா இருக்கு. ஜானகி அண்ணியை வச்சு தான் இந்த மாயாவை மடக்கணுங்கிறாங்க. அத்தை நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலன்னு கேட்குறாங்க சாரு.
நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ சாரு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா அவங்க திட்டத்தை எல்லாம் ரகசியமா சாரு கிட்ட சொல்றாங்க. ஜானகி அண்ணி வர்றதுக்கு 2 நாள் ஆகும்னு இப்போ ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இந்த விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம ஜானகி அண்ணியை ஆள் வச்சு கடத்திடலாம், அப்பதான் மாயா நம்ம வழிக்கு வருவாங்கிறாங்க பத்மா. சாரு இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னங்க அத்தை சொல்றீங்க? ஐயோ பெரியம்மா பாவம் இல்லையா, அவங்கள தூக்கிட்டா வீட்டுல பெரிய பிரச்சனை வந்துடாதான்னு கேக்குறாங்க. ஜானகி அண்ணியை கடத்தி வச்சுக்கிட்டா நம்ம என்ன சொல்றோமோ சொல்றபடி ஆடுவா. அதுக்கு முன்னாடி இந்த மாயா நம்ம சொன்ன பேச்சும் கேட்க மாட்டா, உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணவும் விட மாட்டா. அத்தை இந்த விஷயத்துல நீங்க தான் இருக்கீங்கன்னு வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமாங்கிறாங்க சாரு. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது சாரு, நீங்க ஒன்றும் பயப்படாத. உங்க அப்பா கிட்ட சொல்றேன், உங்க அப்பா மூலமா தான் நான் இதெல்லாம் செய்ய போறேங்கிறாங்க.
நான்
அப்பா கிட்ட சொல்ல போறீங்களா?
ஐயோ
ஐயோ ஏதாவது ஏடா கூடமா ஆயிட்டு போதுங்கிறாங்க சாரு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சாரு, ஒரு நல்ல விஷயம் பண்றதுக்காக இப்படியெல்லாம் கெடுதல் பண்ண ஒன்றும் தப்பு இல்லை, நீ கவலைப்படாத.
இப்ப
இப்பவே உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்னு சொல்லி மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க பத்மா. பத்மா என்ன ஐடியா பண்ணுனாங்களோ அந்த ஐடியாவை மகாலிங்கத்துக்கிட்ட சொல்றாங்க. மகாலிங்கம், என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைதுன்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் சம்மந்தி, சொல்லிட்டீங்களா நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு மகாலிங்கம் ஜானகியை கடத்த ஆளுகளை ஏற்பாடு பண்றாங்க.
நீங்க மகாலிங்கம்
மகாலிங்கம் இந்த விஷயத்த சந்தோஷமா போய் புவனேஸ்வரியிட்ட சொல்றாங்க. புவனேஸ்வரி ஆஹா அந்த வீட்டுக்குள்ளேயே பத்மா நம்ம பக்கம் இருக்கிறான்னு தெரியும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரே
கல்லையில 2 மாங்காய், ஒன்னு ஜானகியை கடத்துறோம், இன்னொன்னு மாயாவோட வாழ்க்கையை கெடுக்கிறோம். ரொம்ப நல்ல விஷயமா இருக்குதுங்கிறாங்க புவனேஸ்வரி.
அதுலயும்
இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? இதுல பத்மா தான் சம்மந்தப்பட்டிருக்கான்னு தெரிஞ்சா மாட்டிக்கிட்டாலும் நம்ம விளைவிக்கல, அவ தான் மாட்டிக்குவாங்கிறாங்க மகாலிங்கம்.
நாளைக்கு அருமையான
அருமையான திட்டம் போட்டு கொடுத்துருக்கா பத்மாங்கிறாங்க புவனேஸ்வரி. ஆனா இந்த விஷயம் மட்டும் மாயாவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிடுங்கிறாங்க மகாலிங்கம். அவளுக்கு தெரியாம தான் காய் நகர்த்தணும், எப்படியோ சீனுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு புவனேஸ்வரியும் மகாலிங்கம் ஜானகியை கடத்த ஏற்பாடு பண்றாங்க.
மகாலிங்கம்.
என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.